காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு இவ்வளவு நன்மையாக கேட்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நாம் சாப்பிட்ற சாப்பாடு தான் நம்ம உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களையுமே தருது. இயற்கை கொடுக்குற உணவை நாம் அப்படியே சாப்பிடலாம். ஆரம்ப காலத்தில் மனிதர்கள்லாம் அப்படி தான் சாப்பிட்ருந்தாங்க. பின்பு அதற்கு பிறகு படிப்படியாகத்தான் நாம் சுட்டு சாப்பிட ஆரம்பித்தோம். நாம் சுவைக்காக உப்பு மசாலா சேர்த்து இப்போ சமைச்சு சாப்பிட்டுன்னு இருக்கோம். நம்ம சமையலில் பிரதானமாக இடம் பெற்றிருக்கிறது காய்கறிகள் தான். அதை நாம் சமைக்காமலே அப்படியே பச்சையாக எடுத்துக்கினா எல்லா விதமான சத்துக்களும் நம்ம உடலுக்கு கிடைக்கும். சமைச்சு சாப்பிடுறத காட்டிலும் சமைக்காமல் சாப்பிடும்போது எல்லா வைட்டமின்களும் தாது உப்புகளும் அப்படியே நம்ம உடலுக்கு கிடைக்கும். நாம் இப்போ காய்கறிகளை சமைக்காமல் சாப்பிட்றதுனால என்ன சத்துக்கள் உண்டாகும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. காய்கறி அப்படின்னாலே இயற்கையாகவே நார்ச்சத்து மிகுந்து இருக்குது. உடலில் இயல்பாகவே நார்ச்சத்து இருந்தாலும் ஒரு நாளைக்கு 35 கிராம் அளவு நார்ச்சத்து தேவை. அதை நாம் காய்கறி மூலமும் பழங்கள் மூலமும் தான் பெற முடியும். நாம் காய்கறிகளை சமைக்கிறதுனால, அதிக நேரம் வேக வைக்கிறதுனால, எண்ணெயில் வறுக்கிறதுனால அதில் இருக்க மூலங்கள் சத்துக்கள் குறைந்து விடுகிறது. காய்கறியில் இருக்கிற நார்ச்சத்துக்கள் தான் நாம் உடலில் இருக்க தசைகளுக்கு சத்துக்களை எடுத்து செல்ல உதவுது. அதனால் ஒரு நாளைக்கு தேவையான நார்ச்சத்தை நம்ம பச்சை காய்கறி மூலமாகவும் சாலட் மூலமாகவும் நம்ம பெற்றுடலாம். முக்கியமாக நம்ம உடலில் நார்ச்சத்து பற்றாக்குறையாக இருக்கும்போது நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை அப்படின்றது வரும். அதனால் நாம் பச்சை காய்கறிகளை சாப்பிடுவது மூலமாக இந்த மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கலாம். நாம் வெயிட் லாஸ் பண்ண கடுமையாக எக்ஸசைஸ் பண்ணாலும் டயட்டை ஃபாலோ பண்ணாலும் நம்ம உடல் எடை குறைக்க வேணும்னா ஒரு 5 விதமான காய்கறிகளை சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறைஞ்சிரும். காய்கறிகளை நம்ம பச்சையாக சாலட் போல் சாப்பிடும்போது அது நம்மளுக்கு ரொம்ப நேரம் பசி எடுக்காமல் வச்சுருக்கும். அதில் கொழுப்பும் கம்மியாக இருக்கிறதுனால கலோரிகளும் குறைவாக இருக்கும். இது எடையை குறைக்க ரொம்பவும் உதவும். பச்சை காய்கறிகளை மட்டுமே பயன்படுத்தி உடல் எடையை கணிசமாக நாம் குறைக்கலாம் அப்படின்றது ஒரு ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. அதுக்குன்னு நாம் எல்லா காய்கறிகளையும் சமைக்காமல் சாப்பிட முடியாது. சில காய்கறிகளை சமைச்சு தான் சாப்பிடணும், சில காய்கறிகளை சமைக்காமல் சாப்பிடலாம். சமைக்காத உணவுகளில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நாம் சமைக்கும்போது, வேக வைக்கும் போதும் பொரிக்கும் போதும் அதோட சத்துக்கள் குறைய ஆரம்பிக்குது. வைட்டமின் சி நிறைந்த ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, சிவப்பு நிற காய்கறிகள்லாம் வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. இதை நாம் சமைக்கும்போது அதோட சத்துக்களை இழக்குது. சமைத்த காய்கறிகளில் இருக்கிற சத்தை விட சமைக்காத காய்கறிகளில் வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. சர்க்கரை நோயாளிகள் பீட்ரூட், கேரட் இவற்றையெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க இதையெல்லாம் வேக வச்சு சாப்பிடலாம். நாம் எல்லா காய்கறிகளையும் பச்சையாக சாப்பிட முடியாது. ஆனால் முட்டைகோஸ், தக்காளி, கேரட், பீட்ரூட், வெண்டை பிஞ்சு, வெள்ளரிக்காய் பிஞ்சு, அவரை, வெங்காயம், முள்ளங்கி, ப்ரக்கோலி இது போன்ற காய்கறிகளை நாம் பச்சையாகவே சாப்பிடலாம். இப்போ நம்ம பச்சையாக சாப்பிட முடியாத காய்கறிகளை நாம் இட்லி பானையில் ஆவி கட்டி வேக வச்சு சாப்பிடலாம். யாரெல்லாம் பச்சை காய்கறிகளை தவிர்க்கணும் அப்படின்னா வயிறு உபாதை வரவங்க, செரிமான கோளாறு இருக்கிறவங்க, புற்றுநோயாளிகள், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. நாம் இன்னொரு வீடியோவோட நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.